அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால், அதிகாரம் 45. பெரியாரைத் துணைக்கோடல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 441 அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். அறத்தையறிந்த முதிர்ந்த அறிவுடையோரின் நட்பை ஆராய்ந்தறிந்து தேர்வு செய்து அடைய வேண்டும். 442 உற்றநோய் நீக்கி உறாஅமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். நேர்ந்த துன்பம் விலக்கி மீண்டும் வராமல் முன்னரே காக்கும் இயல்புடையவரை நலன்பாராட்டித் துணையாகக் கொள்ள வேண்டும். 443 அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரைப் பேணித் தமராக் கொளல். அருமையானவை அனைத்திலும் அருமையானது, பெருமையுடையவரை நலன்பாராட்டித் தமதுறவாகப் பெறுவது. 444 தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாந் தலை. தம்மைவிடப் பெருமையுடையவரைச் சுற்றமாக்கி அவர்வழி நடத்தல் வல்லமை அனைத்திலும் சிறந்தது. 445 சூழ்வார்கண் ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொளல். ஆராய்ந்து சொல்லும் அறிஞர்களை ஆட்சியாளன் கண்ணாகக் கருதி, அவர்களை ஆராய்ந்து துணையாக்க வேண்டும். 446 தக்கா ரினத்தனாய்த் தானொழுக வல்லானைச் செற்றார் செயக்கிடந்த தில். தகுதியுடைய பெரியோரைச் சார்ந்து நடக்கவல்லவனை பகைவராலும் ஒன்றும் செய்யமுடியாது. 447 இடிக்குந் துணையாரை யாள்வாரை யாரே கெடுக்குந் தகைமை எவர்? இடித்துக்கூறும் பெரியோரின் துணைகொண்டு ஆள்பவரைக் கெடுக்கும் தன்மையுடையவர் யாரோ? 448 இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பா ரிலானுங் கெடும். இடித்துரைக்கும் பெரியோர் துணையில்லாத ஆட்சியாளன் கெடுப்பவர் இல்லாவிட்டாலும் அழிவான். 449 முதலிலார்க் கூதிய மில்லை மதலையாஞ் சார்பிலார்க் கில்லை நிலை. முதலீடு இல்லாது ஊதியமில்லை போல, முட்டுத்தூணாகிய பெரியோர் துணையில்லாது நிலைத்தன்மையில்லை. 450 பல்லார் பகைகுழலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். பலரின் பகையைவிட பத்துமடங்கு தீமையானது நல்ல பெரியோரின் தொடர்பை விட்டு விடுதல்.
நன்றி.
மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.